வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் நாவலுடைய நான்காவது பாகத்துல எட்டாவது அத்தியாயம் நம்ம வந்தியத்தேவன் வேட்டை மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான் அப்படின்னு பார்த்தோம் ரொம்ப நேரமா அவன் வேட்டை மண்டபத்துக்குள்ளேயே இருக்கிறான் அதற்குள் நாம் மணிமேகலையுடைய வாழ்க்கையில முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளை போய் தெரிஞ்சுட்டு வந்துட்டோம் எவ்வளவு நேரம் அந்த மண்டபத்துக்குள்ள தூசுக்குள்ள நம்ம வந்தியத்தேவன் இருப்பாரு சீக்கிரமா வெளியே வரணும் இல்லையா அதற்கான காரியம் இந்த அத்தியாயத்துல நடக்க போகுது அந்த சுரங்கப்பாதையின் ஒரு பக்கம் இடும்பன்காரி இருக்கிறா இந்த பக்கம் மணிமேகலை இருக்கிறா எந்த வழியா வந்தியத்தேவன் வெளியே போவான் அவன் எப்படி போவது அப்படின்னு யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள இடும்பன்காரி திரும்ப வேட்டை மண்டபத்துக்கு வந்து இடும்பன்காரி தப்பிச்சு இடும்பன்காரிகிட்டிருந்து கிட்ட இருந்தும் தப்பிச்சு நம்ம வந்தியத்தேவன் எப்படி வெளியே போறான் அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தன் மனதில் நினைத்து கொண்டிருந்த வந்தியத்தேவனை இந்த அத்தியாயத்துல மணிமேகலை நேரில் பார்க்க போறான் அவ எப்படி அதிசயப்பட்டு போறா அப்படிங்கிறத வாங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம் எட்டாம் அத்தியாயம் இருட்டில் இரு கரங்கள் கடம்பூர் அரண்மனையில் ரகசிய வழிகளில் வாசல்கள் எவ்வளவு சாமர்த்தியமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை எண்ணி வந்தியத்தேவன் வியந்தான் அரை குறையாக அவற்றை குறித்து அறிந்தவன் அவசரமாக இறங்கவோ ஏறவோ முயற்சித்தால் அபாயம் நேரலாம் பாதிப்படிகளில் இறங்கும் போது முதலை நகர்ந்து விட்டால் சுவர் இடுக்கில் அகப்பட்டு கொண்டு திண்டாட வேண்டியதாகும் முதலை அசையாமல் நிற்கிறதா என்று நிதானித்து பார்த்துவிட்டு வந்தியத்தேவன் துவாரத்தண்டை வந்து கீழே கால் வைக்க போனான் ஆ அது என்ன பிளவழியில் காலடி சத்தம் கேட்கிறதே வருகிறது யார் ஒருவேளை ஆழ்வார்க்கடியானாயிருக்குமோ தன்னை தேடி வருகிறானோ அவன் இங்கு வந்து சேராமல் தடுத்து விடுவதே நல்லது இல்லை இல்லை வருகிறவன் ஒருவன் இல்லை ஐந்தாறு பேர் வருவது போல காலடி சத்தம் கேட்கிறது அப்படியானால் இடும்பன்காரியும் அவனுடைய கூட்டாளிகளுமாய் இருக்கலாம் வந்தியத்தேவன் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று மறுபடியும் வாலில்லா குரங்கின் பின்னால் மறைந்து கொண்டான் ஆஹா ரகசிய வழியை திறந்து வைத்து விட்டு வந்து விட்டோமே அதனால் ஏதேனும் சந்தேகம் ஏற்படுமோ இல்லை இல்லை நாம் வரும்போது அந்த வழி திறந்துதான் இருந்தது நாம் மேற்படியில் ஏறிய பிறகுதான் வழி மூடிக்கொண்டது ஆகையால் திறந்திருப்பதே போயிற்று அதோ துவாரத்தின் வழியாக தலை ஒன்று தெரிகிறது இடும்பன்காரியின் தலைதான் இதோ மேற்படியில் ஒரு காலை வைத்து நின்று சுற்றும் முற்றும் அவன் பார்க்கிறான் ஒரு கால் மட்டும் கீழே இருக்கிறது துவாரம் தானாக மூடிக்கொள்ளாமல் இருக்கும் பொருட்டு அப்படி அவன் ஒரு காலை கீழ்படியில் வைத்துக் கொண்டிருக்கிறான் போலும் அடடே இந்த பக்கத்தில் என்ன வெளிச்சம் சுவரில் யானை முகம் இருந்த இடத்தை விட்டு பயர்கிறதே அந்த புற வழி புலப்படுகிறதே அந்த வாசல் வழியாக வருகிறது யார் அதோ மணிமேகலை அல்லவா கையில் விளக்கேந்தி கொண்டு வருகிறாள் இடும்பன்காரி ஒரே பாய்ச்சலில் மேலேறி வருகிறான் அவன் வந்த வழி மூடிக்கொள்கிறது இடும்பன்காரி தன் தலைப்பாகை துணியை எடுத்துக்கொண்டு அருகிலே இருந்த புலியின் மேலுள்ள தூசை அவசரமாக தட்டத் தொடங்குகிறான் இந்நாடகத்தின் முடிவுதான் என்ன மணிமேகலை கைவிளக்கை தூக்கி பிடித்து நாலு புறமும் பார்த்தாள் இடும்பன்காரியின் மீது அவள் பார்வை விழுந்ததும் அவனை அதிசயத்துடன் நோக்கினாள் இடும்பன்காரி தூசி தட்டுவதை நிறுத்திவிட்டு பதிலுக்கு மணிமேகலையை வியப்புடன் பார்த்தான் தாயே இது என்ன இந்த வேளையில் எங்கு எதற்காக வந்தது என்றான் இடும்பா நீதானா என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று மணிமேகலை வினவினாள் அம்மா நாளை வருகிற விருந்தாளிகளை இந்த வேட்டை மண்டபத்துக்கு அழைத்து வந்து காட்ட வேண்டியிருக்கும் அல்லவா அதற்காக சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன் சின்ன யஜமான் காஞ்சிக்கு போகும்போது அவ்விதம் கட்டளையிட்டு சென்றார்கள் ஆமிடும்பா இந்த அரண்மனையிலே சின்ன யஜமானுக்கு உன்னிடமும் என்னிடமும் தான் நம்பிக்கை பழுவூர் ராணி அம்மாள் தங்கப் போகிற அறையில் ஏற்பாடு சரியாயிருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருந்தேன் அப்போது இங்கே என்னமோ சத்தம் கேட்டது நீயாகத்தான் இருக்கும் என்று நினைத்தேன் வேறு யாருக்கு இந்த அரண்மனையின் ரகசிய வழிகள் தெரியும் எத்தனை நேரமாக நீ இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறாய் ஒரு நாளிகைக்கு இருக்கும் தாயே இன்னும் ஒரு நாளிகை வேலை இருக்கிறது தாங்கள் தனியாகவா இங்கே வந்தீர்கள் அந்த வாயாடி பெண் சந்திரமதி எங்கே ஏதோ சத்தம் கேட்கிறது என்று நான் அவளை போய் தந்தையை அழைத்து வரும்படி சொன்னேன் நீதானே இங்கு இருக்கிறாய் நான் போய் அவளை தடுத்து நிறுத்தி விடுகிறேன் இவ்விதம் சொல்லிக்கொண்டே மணிமேகலை விளக்கை தூக்கிப் பிடித்து இடும்பன்காரியின் முக மாறுதலை கவனித்தாள் போல வாலில்லா குரங்கை நோக்கினாள் முன்னொரு தடவை அசைந்தது போல் அது அசைந்ததையும் பார்த்து கொண்டாள் ஆம் தாயே எஜமானுக்கு இன்று எவ்வளவோ அலுவல் தாங்கள் போய் அவரை கூப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நிம்மதியாக படுத்துக் எல்லா வேலைகளையும் நானே பார்த்துக் கொள்கிறேன் என்றான் இடும்பன்காரி மணிமேகலை மறுபடியும் வந்த வழியே உள்ளே போனாள் இரகசிய கதவு மூடிக்கொண்டது இடும்பன்காரி யானை முகத்தின் அருகில் சென்று சற்று நேரம் சுவரண்டை காது கொடுத்து உற்று கேட்டான் அடுத்த அறையில் சத்தம் ஒன்றும் இல்லை என்பதை நிச்சயம் செய்த பிறகு திரும்பி வந்தான் பிளத்துவாரத்தை திறந்து வைத்துக்கொண்டு இடுப்பு வரை கீழே படிகளில் இறங்கி நின்று கொண்டான் பிலத்துவாரத்தின் உட்புறமிருந்து ஆந்தையின் குரல் கேட்டது பதிலுக்கு இடும்பன்காரி ஆந்தை குரல் ஒன்று கொடுத்தான் பிளவழியில் ஆட்கள் நடந்து வரும் சத்தம் கேட்டது பின்னர் காரியங்கள் வெகு துரிதமாக நடைபெற்றன வவ்வால் ஒன்று சடசடவென்று சிறகை அடித்துக்கொண்டு கொண்டு பறந்தது இடும்பன்காரி அதை பார்த்தான் பின்னால் இருந்து அவன் பேரில் வாலில்லா குரங்கு திடால் என்று விழுந்தது அது திடீரென்று விழுந்த வேகத்தினால் இடும்பன்காரியின் முழங்கால்கள் மடிந்து அவன் தடுமாறினான் அதனால் இன்னும் இரண்டு படிகள் அவன் கீழே இறங்க வேண்டியதாயிற்று தன் பேரில் விழுந்தது இன்னதென்று முதலில் இடும்பன்காரிக்கு தெரியாமையால் அவன் உளறி அடித்துக்கொண்டு கைகளை வீசி உதறினான் பிறகு உயிரற்ற வாலில்லா குரங்கு எப்படியோ தவறி தன் பேரில் விழுந்திருக்கிறது என்று தெரிந்தது மனதை தைரியப்படுத்தி கொண்டு அதை தூக்கி நிறுத்தப் பார்த்தான் இதற்குள் உயிருள்ள மனிதனுடைய கரங்கள் போன்ற இரண்டு கரங்கள் மேலே இருந்து துவாரத்துக்குள் வந்து அவனை இன்னும் கீழே தள்ளி அமுக்கின இடும்பன்காரியினால் அதை நம்பவே முடியவில்லை ஒரு கணம் அவனை பெரும் பீதி பிடித்துக்கொண்டது கொண்டது மறுபடியும் மேலும் கீழும் பார்த்தான் வாலில்லா குரங்கு தலைகீழாக துவார வழியில் இறங்கியிருப்பதையும் அதன் பாதி உடம்பு வரையில் கீழே வந்த பிறகு துவாரக் கதவு நெருங்கி வந்திருப்பதையும் கவனித்தான் இரண்டு மனிதக்கரங்களாக தோன்றியவை தன்னுடைய மனப்பிராந்தியாயிருக்க வேண்டும் என்று நிச்சயம் செய்து கொண்டான் இதற்குள் பிலத்துவாரத்தில் வந்தவர்கள் நெருங்கி வந்து விட்டார்கள் முன்னால் வந்த ரவிதாசன் அப்பனே என்ன இது எதற்காக இப்படி உளறி அடித்துக்கொண்டு அலறினாய் அபாயம் ஏதேனும் உண்டா நாங்கள் திரும்பி போகவா என்று கேட்டான் வேண்டாம் வேண்டாம் அபாயம் ஒன்றுமில்லை பிளத்துவாரக் கதவை திறக்கும்போது போது இந்த ராட்சச குரங்கு எப்படியோ இடம் பெயர்ந்து என் தலையில் விழுந்துவிட்டது ஒரு கணம் நானும் அடைந்து விட்டேன் இப்போது இந்த குரங்கு மேலேயும் போகாமல் கீழேயும் வராமல் வழியை அடைத்துக் கொண்டிருக்கிறது கொஞ்சம் பொறுங்கள் இந்த குரங்கை அகற்றி வழியை சரிப்படுத்தி விடுகிறேன் என்றான் இடும்பன்காரி தடுமாறி விழுந்த இடும்பன்காரியை மேலே இருந்து அமுக்கித் தள்ளிய கரங்கள் யாருடைய கரங்கள் என்பதை நேயர்கள் ஊகித்திருப்பார்கள் வந்தியத்தேவனுடைய அதிர்ஷ்டம் இந்த சந்தர்ப்பத்திலும் அவன் பக்கம் இருந்தது சரியான சமயத்தில் அவனுக்கு சரியான யுக்தி தோன்றியது இடும்பன்காரி பிலத்வாரத்தின் படிகளில் நின்றபடி வவ்வாலை பார்த்த தருணத்தில் அவன் தலைமீது வாலில்லா குரங்கை தள்ளினான் பிறகு அவன் தன்னுடைய முகத்தை பார்க்க முடியாதபடி நின்று கொண்டு கைகளினால் அவனை பிடித்து கீழே அமுக்கினான் அதன் பின்னர் வாலில்லா குரங்கையும் தலைகீழாக துவாரத்தினுள் தள்ளினான் கடைசியாக முதலையையும் நகர்த்தி விட்டான் இவ்வளவையும் சிலகன நேரத்தில் செய்து முடித்துவிட்டு வந்தியத்தேவன் யானை முகத்தண்டை ஓடினான் யானை தந்தத்தை பிடித்து தன் பலம் கொண்ட மட்டும் அழுத்தி திருப்பினான் சுவரில் வழி உண்டாயிற்று ஆனால் மணிமேகலை உள்ளிருந்து வந்தது போன்ற விசாலமான வழியல்ல வட்ட வடிவமான குறுகலான வழி அது கதவுக்குள் கதவாயிருக்கலாம் முழு கதவையும் திறப்பது எப்படி என்று யோசிக்க அது சமயமல்ல அதற்குள் சதிகார கூட்டம் வேட்டை மண்டபத்துக்குள் புகுந்து விடலாம் பிறகு தான் தப்புவது துர்லபமாகிவிடும் ஆகவே திறந்த வழி குறுகலான வழியாக இருந்தாலும் அதற்குள் புகுந்துவிட வேண்டியதுதான் தீர்மானித்தபடியே காரியத்தில் நிறைவேற்ற துணிந்து அந்த வட்டவடிவமான துவாரத்தில் வந்தியத்தேவன் புகுந்தான் அவனுடைய தலையும் கைகளும் பாதி உடம்பும் உள்ளே வந்துவிட்டன மிச்சம் பாதி உடம்பும் உள்ளே புகுவது இருந்தது கைகளினால் தாவி பிடித்துக்கொள்ள கொள்ள ஒன்றும் அகப்படவில்லை இச்சமயத்தில் உள்ளே இருந்த தீபம் அணைந்து இருள் சூழ்ந்தது வந்தியத்தேவன் அபயம் கேட்கும் குரலில் சந்திரமதி சந்திரமதி என்னை காப்பாற்று என்றான் கலகலவென்று சிரிக்கும் பெண்ணின் குரல் கேட்டது சந்திரமதி நீ இங்கே இருந்து கொண்டுதானா வேடிக்கை பார்க்கிறாய் இது நன்றாயிருக்கிறதா அதற்கு பதிலாக மறுபடியும் சிரிப்பு அதைத் தொடர்ந்து நீ இப்படி அந்த புறத்தில் திருட்டுத்தனமாக நுழைவது மட்டும் நன்றாயிருக்கிறதா என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது அது மணிமேகலையின் குரல் என்று வந்தியத்தேவன் தெரிந்து கொண்டான் ஆயினும் வேண்டுமென்றே சந்திரமதி நீ வரச் சொன்னதினாலேதானே வந்தேன் பின்னால் ஆட்கள் வருகிறார்கள் சீக்கிரம் என்னை எடுத்துவிடு இல்லாவிட்டால் விபரீதம் வரும் என்றான் சந்திரமதி இவ்வளவு கேட்டிக்காரியா இருக்கட்டும் உனக்கும் அவளுக்கும் சேர்த்து புத்திகர்ப்பிக்கிறேன் ஓஹோ தாங்கள் இளவரசி மணிமேகலையா அம்மணி இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னித்து காப்பாற்றி விடுங்கள் இனிமேல் இம்மாதிரி தப்பு காரியம் செய்ய மாட்டேன் உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு என்று கெஞ்சினான் வந்தியத்தேவன் இருளில் இரு மெல்லிய கரங்கள் வந்தியத்தேவனுடைய தோள்களை பிடித்து தாங்கி மெல்ல கீழே தரையில் இறக்கிவிட்டன சுவரில் தோன்றிய துவாரம் மூடிக்கொண்டது இளவரசி உங்களுக்கு அனந்த கோடி வந்தனம் என்றான் கொஞ்சம் பொறு நான் உன்னை என்ன போகிறேன் என்று தெரிந்து கொண்டு வந்தனம் சொல்லு தாங்கள் என்ன என்ன செய்தாலும் சரிதான் கொலைகாரர்களிடமிருந்து என்னை தப்புவித்தீர்களே அதுவே போதும் அந்த அரக்கர் கைகளினால் சாவதைக் காட்டிலும் தங்களுடைய மணிக்கரத்தினால் சாகும்படி நேர்ந்தால் அது என்னுடைய பாக்கியம்தான் அடே அப்பா பெரிய வீராதி வீரனாயிருக்கிறாயே அப்படி உன்னை தேடி வரும் கொலைகாரர்கள் யார் கொஞ்சம் பொறு முதலில் விளக்கை ஏற்றி உன் முகம் எப்படி இருக்கிறதென்று பார்க்கிறேன் அம்மணி என் முகத்தை மறுபடியும் பார்க்க வேண்டுமா தாங்கள் கண்ணாடியில் பார்த்து கொண்ட போது பின்னால் நின்று பார்த்த குரங்கு முகம்தான் என் முகம் சந்திரமதி வருணித்தாளே என்றான் வந்தியத்தேவன் இருட்டில் சிரிப்பின் ஒலியும் கைவலைகள் குலுங்கும் ஒலியும் கேட்டன வந்தியத்தேவன் அந்த அறைக்குள் தலையை நீட்டிய போது அந்த அறையில் எரிந்து கொண்டிருந்த விளக்கை மணிமேகலை மூடிவிட்டாள் அதனால் இருட்டாயிற்று இப்போது அதன் மூடியை அகற்றியதும் தீபம் சுடர்விட்டு ஒளிர்ந்தது அதன் ஒளியில் வந்தியத்தேவனுடைய முகத்தை பார்த்த வண்ணம் மணிமேகலை மெய்மறந்து நின்றாள் பக்கத்து வேட்டை மண்டபத்திற்குள் தடதடவென்று பலர் பிரவேசிக்கும் சத்தம் அச்சமயம் கேட்டது இதோடு எட்டாவது அத்தியாயம் முடிந்தது எப்படியோ ரவிதாசன் கூட்டத்தாரிடமிருந்து தப்பி வேட்டை மண்டபத்தை விட்டு வந்தியத்தேவன் வெளியே வந்துட்டான் மண்டபத்தை விட்டு தான் வெளியே வந்திருக்கிறான் அரண்மனையை விட்டு இன்னும் வெளியே போல இருந்து தப்பிச்சு போகிறதுக்கும் நம்ம வந்தியத்தேவன் கிட்ட யோசனை இல்லாமலா இருக்கும் மணிமேகலகிட்டிருந்து அவன் எப்படி தப்பிச்சு வெளியே போறான் அப்படிங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் படித்து தெரிஞ்சுக்கலாம் நன்றி